devendra பெருமக்களிலே ஆன்மீகம் எங்கே இருக்கிறது என்று கேட்கிறார்கள். ஆன்மீகம் எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இந்த பூமியை பண்படுத்திய பொழுது அந்த பூமியினுடைய ஈசான மூலை என்று சொல்வார்கள். அந்த ஈசான மூலையிலே இருந்துதான் வேளாண் பெருமக்கள் தங்களுடைய அந்த விவசாயத்தை அவர்கள் தொடங்குவார்கள். அப்படி தொடங்குகின்ற பொழுது அந்த வயலுடைய ஈசான மூலையிலே ஒரு இளவாழை, ஒரு தளவாழை இலையை போடுவார்கள். அதிலே அவல், பொறி, பல கனிவர்க்கங்களை இப்பொழுது வைத்திருக்கிறீர்களே, இது போன்ற கனிவர்க்கங்களை அங்கே வைத்திருப்பீர்கள். அந்த வரப்பிலே இருக்கின்ற, அந்த வயலிலே இருக்கின்ற அந்த களி மண்ணை எடுத்து பிடித்து வைப்பீர்கள். அதுக்கு பேர் பிள்ளையார். அந்த பிள்ளையாரை வைத்தவுடன் நீங்கள் பார்ப்பீர்கள், அவருக்கு ஒரு அருகம் பிள்ளை எடுத்து அந்த பிள்ளையாருடைய தலையிலே நீங்கள் செருகி வைப்பீர்கள். அப்படி வைத்து விட்டால் மண்ணிலே இருந்து உருவாகியவர், அந்த மண்ணிலே இருந்து உருவாகிய அருகம்புல் இது விநாயகருக்கு பிடித்தமானது. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனை வேட்கை தெரிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து என்று நம்மளுடைய தமிழ் சாஸ்திரங்கள், தமிழ் வேதங்கள், நெறிமுறைகள் நமக்கு சொல்லுகின்றன. நாம் அதை சாஸ்திரமாகவும் எடுத்துக்கொள்ளலாம், நெறிமுறைகள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம், தெய்வீக வழிபாடு பாஸ்திரங்கள் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நம்மளுக்கு அவ்வளவு இந்த தேசத்திலே உரிமையும் சுதந்திரமும் நம்மளுடைய மூதாதையர்கள் கொடுத்திருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த பூமியானது தேவேந்திரனுடைய முதல் நிலையான பூமியாக இருக்கிறது. அப்படி இந்த விநாயகரை வைத்தவுடன் அந்த அந்த தேவேந்திர மகளிர்கள் எல்லாம் இருந்து குலவையிடுவார்கள். அந்த குலவையிட்டு அந்த வயலுக்குள்ளே இறங்குவார்கள். அந்த வேளாண் பெருங்குடி மக்களாக இருக்க தேவேந்திரர்கள்லாம் அந்த வரப்பிலே நின்று அங்கே ஊதுபத்தி பொருதி வைத்து, அங்கே கற்பூரம் பொருதி வைத்து, பழம், வெற்றிலை பாக்கு இவைகளையெல்லாம் வைத்து அவர்கள் வணங்குவார்கள். எதை வணங்கினார்கள்? பஞ்சபூதங்களையும் வணங்கினார்கள். பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாஷ், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று இந்த பஞ்சபூதங்களையும் ஒன்றாக வரவழைத்து வணங்குகின்ற பெருமை தேவேந்திரர்களுக்கு உண்டு, தேவேந்திர மகளிர்களுக்கு உண்டு. அவர்களுக்கென்றா வணங்கினார்கள்? அல்ல அல்ல, இந்த நாட்டுக்காக, நீங்கள் வைத்திருக்கின்ற இந்த தேசத்திற்காக, இந்த தேச அமைப்புக்காக அப்படி வழிபாடு செய்கின்றனுடைய உட்பொருள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, அந்த விநாயகரை, அந்த பிடித்து வைத்த விநாயகரை, அந்த பிடித்து வைத்த களிமண்ணிலே பிடித்து வைத்த விநாயகரைத்தான் இன்றைக்கு விநாயகர் சதுர்த்தியிலே நம்மளுடைய இந்திய பூபாகம் முழுவதும் களிமண்ணால் செய்கின்ற பண்பாடு, அதை கடலிலே கரைக்கின்ற பண்பாடு, ஆற்றிலே கரைக்கின்ற பண்பாடு, நம்மளுடைய குளங்களிலே கரைக்கின்ற பண்பாடு எங்கிருந்து வந்தது என்றால் தேவேந்திரனுடைய ஆரம்ப தெய்வீக வழிபாட்டிலே இருந்து வந்தது. கிராமப்புறங்களிலே கிராம தெய்வ வழிபாடுகளிலே நம்மளுடைய மக்கள் எல்லாம் முளைப்பாரி எடுப்பார்கள். அந்த முளைப்பாரியை ஒரு வாரம் தான் வைத்திருப்பார்கள். அது எப்படி வளருகிறது என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த ஒரு வாரத்தில் இரண்டடி மூன்றடி உயரத்திற்கு அந்த முளைப்பாரி வளர்ந்திருக்கும். அதை இந்த வேளாண் பெருமக்கள், இந்த தேவேந்திர பெருமக்கள், இந்த தேவேந்திரனுடைய மகளிர்கள் தான் அதை செய்வார்கள். அதை அவர்கள் வளர்க்கின்ற பொழுது இமைப்பொழுதும் மறவாமல் தெய்வமும் அதிலே அம்பாள் குடியிருப்பதாக முளைப்பாரியிலே அவர்கள் கருதுவார்கள். அங்கே பஞ்சபூதங்களும் அந்த முளைப்பாரியிலே அங்கே நிறைவாக இருக்கிறது என்று கருதுவார்கள். பயத்தோடு வணங்குவார்கள், பக்தியோடு வணங்குவார்கள். பயபக்தியாக வணங்குகின்ற அடித்தளத்தை அமைத்து கொடுத்தவர்கள் இந்த மண்ணிலே தேவேந்திர மகளிர். ஆக அப்படி செய்கின்ற பொழுது அந்த இறைவனுடைய வழிபாடு செய்த பின்பு அந்த முளைப்பாரியும் கொண்டு ஆற்றிலே கரைக்கிறார்கள், குளத்திலே கரைக்கிறார்கள். ஆக விநாயகரையும் ஆற்றிலும் குளத்திலும் கடற்கரையிலும் கடலிலும் சென்று கரைப்பது போல இந்த பூமியிலே இருந்து வழிபாடுகளாக இருப்பதை எல்லோரும் நீரில்தான் கரைக்கிறார்கள். ஆகவேதான் இந்த தேவேந்திர பெருமக்கள் நீருக்கு உரியவர்கள், நிலத்திற்கு உரியவர்கள், தெய்வீகத்திற்கு உரியவர்கள். மற்ற சமுதாயத்தில் இருப்பவர்கள் எல்லாம் இவர்களை அண்டி இருந்தவர்கள், இவர்களோடு உறுதுணையாக இருந்தவர்கள். இதில் வேறுபாடுகள் இல்லை. இந்த அறுபத்தி நான்கு கலைகளுக்கும் உரியவர்கள் தேவேந்திரர்கள். ஆய கலைகள் அறுபத்தி நான்கிலேயும் ஏய முறை எனக்கு அளிக்கும் என் அம்மை தூய உருவழுங்கி போல்வள் என் உள்ளத்தில் உள்ளே இருப்பாள் என்று சொன்ன பெருமை தேவேந்திரர்களை சாரும், தேவேந்திர அந்த தெய்வ மகளிரை சாரும்.